நாளாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அறிவித்து அவருடைய அடையாளங்கள் என்று சொல்லப்படுகின்ற நூத்தி நூத்தி ரெண்டு மறக்க முடியாத தமிழகத்தின் திட்டங்களை நிகழ்ச்சிகளாக நடத்த உத்தரவிட்டு, அதன் பிறகு எங்களை போன்ற மாவட்ட கழக செயலாளர்கள் ஏனைய நிர்வாகிகளோடு கலந்து பேசி ஒருமித்த கருத்தோடு ஒரு முப்பது நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டு இன்றைக்கு இருபதாவது நிகழ்ச்சியாக நடைபெறுகின்ற இந்த இனிய நிகழ்ச்சிக்கு அருமையண்ணன் தலைமையேற்றிருக்கின்ற கூப்பி ஜெயின் அவர்களே, மற்றொரு பகுதியுடைய செயலாளர் அண்ணன் வாஸ் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர்கள் அன்பிற்கினிய செம்மொழி அவர்களே, சாவித்திரி வீரராகவன் அவர்களே, இந்த வட்டத்துடைய வட்டக்கழக செயலாளர் அன்பிற்கினிய தம்பி தீனதயாளன் அவர்களே, அகிலன் அவர்களே, எனக்கு முன்னால் வெளிநாட்டிலே இருந்து விமான பயணத்தை முடித்து நேரடியாக இந்த நிகழ்ச்சிக்கு எங்கள் அன்பு வேண்டுகோளை ஏற்று வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற, சோர்வு நீங்க அனைவரையும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்திருக்கின்ற அருமை ஐயா பேராசிரியர் கு ஞானசம்பந்தன் அவர்களே, தன்மானம் காக்கின்ற வீரர் அன்பிற்கினிய ஐயா கி வீரமணி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்வுக்கு சிறப்படைய உறுதுணையாக இருந்து பெருமை சேர்த்திருக்கின்ற அனைத்து கழக நிர்வாகிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வானவில் விஜய் உட்பட அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி கலந்த வணக்கம். ஐயா அவர்கள் பேசி நாம் கேட்பதுதான் பழக்கம். பேசு என்று சொன்னார், அதனால் ஒலிபெருக்கியின் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இன்றைக்கு அரசியல் தேர்தல் இரண்டு போர் மேகங்களும் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒருபுறம் ஆன்மீகத்தால் ஆண்டவனை கையில் எடுத்து இந்த ஆட்சியை சூழ்ச்சி வலையில் சிக்கி வீழ்த்த நினைக்கின்ற கூட்டம் ஒருபுறம், அரசியல் ரீதியாக இல்லாத தோழமையை தன்னுடன் சேர்த்துக் கொண்டு இடி, ஐடி, சிபிஐ என்று அமலாக்கத்துறையோடு வலம் வருகின்ற மத்திய சர்க்கார் ஒரு புறம். இவை ரெண்டுக்கும் இடையில் உரிமைக்கு குரல் கொடுப்போம், உறவுக்கு கை கொடுப்போம் என்ற தாரக மந்திரத்தோடு அரசியல் களத்திலே இரும்பு மனிதனாக எதுவரினும் அஞ்சோம் நில்லோம் என்ற வார்த்தைக்கு ஏற்ப அரசியல் களத்திலே பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கின்ற எம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய அரசியல் வியூகம் ஒரு புறம். மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மாண்புமிகு இன்றைய தமிழகத்தின் முதல்வர் இரண்டாம் முறை ஆட்சி பொறுப்பை ஏற்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என்பது மறுபுறம். இது சொல்லால் சொல்லிவிட்டு நிற்காமல் ஒரு ரோல் மாடலாக அன்பிற்கினிய அருமை ஐயா தொண்ணூத்தி ஓரு வயதை வயதை கடந்த வீரமணி ஐயா அவர்களை ரோல் மாடலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த செம்மொழி நாள் சபதம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், அவருடைய அன்றாட நடவடிக்கைகளைப் போல் இயக்கத்திலே இருக்கின்ற முக்கிய பொறுப்பிலே இருக்கின்றவர்கள் முதல் கொண்டு, என்னை போன்ற அமைச்சர்கள் முதல் கொண்டு, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முதல் கொண்டு, உள்ளாட்சி பிரதிநிதிகளை முதல் கொண்டு, கழகத்தின் இதயமாக இருக்கின்ற பகுதி செயலாளர் வட்ட செயலாளர் முதல் கொண்டு முழு நேரம் நம்முடைய ஐயாவை போல் உழைத்தால் இருநூறு அல்ல இருநூத்தி முப்பத்தி நாலையும் பெறுவோம் என்ற உறுதியை இந்த செம்மொழி நாள் உறுதிமொழியாக ஏற்க வேண்டும் என்று சொல்லி, கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் மங்கா புகழ் கொண்ட கலைஞரின் புகழ் இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்னை அவர் ரோல் மாடல்னு சொன்னார். நான் ஒன்றும் ரோல் மாடல் அல்ல, ரோல் மாடல், அவ்வளோதான். அதான் மிக முக்கியம். ஆகவே அப்படிப்பட்ட இன்றைக்கு ரோல் மாடல்னா இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகத்துக்கே நம்முடைய முதல்வர் தான் இன்றைய முதல்வர் முத்தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தன்னை பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்டவர் தான் இன்றைக்கு ரோல் மாடல். யாருக்கு? நமக்கு மட்டுமல்ல, ஆஸ்திரேலியாக்காரனுக்கு கனடாக்காரனுக்கு ரோல் மாடல். நான் ஏதோ பெருமைக்காக சொல்லுகிறேன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், அதை அடுத்து சொல்லுகிறேன். ஏனென்றால் நம்முடைய மதிய உணவு திட்டம் இதுவரையில் ஓரளவுக்கு பரவச்சு. முன்னால் காமராஜர் காலத்தில் ஆரம்பித்து, அதுக்கு முன்னால் தியாகராயர் காலத்தில் ஆரம்பித்தது. நீதி கட்சி தான் முதல் முதல்ல மாநகராட்சியில் இதை தொடங்கியது. இந்த வரலாறு எல்லோருக்கும் தெரிய வேண்டும். பிறகு பகல் உணவு திட்டமாக காமராசர், கல்விவள்ளல் காமராசருடைய காலத்தில் வந்தது. அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்கள் அது சத்துணவு திட்டமாக கொண்டு வந்து அறிவித்தார்கள், வளர்ந்தது. ஒரு ஆட்சி மாறினாலும் தவறாக அவர்கள் இந்த கொள்கையை விட்டு விடவில்லை. இந்த கொள்கையில் இருக்கிற பிடிமானம் அதுதான். காரணம் என்னவென்றால், மிக முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது, வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்குணர்ந்தோர். திருக்குறள் கேட்டார் அவர் பேராசிரியர் ஞானசம்பந்தம் அவர்கள். ஆகவே அவர் பேராசிரியர் குறளை கேட்டார். மிக முக்கியமாக சில நேரங்களில் குறள் குரல் ரெண்டும் ஒலித்தது, அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மிக முக்கியமாக வந்தபோது அந்த குறளுடைய பெருமையே என்னன்னு காட்டினவர் தான் கலைஞர். அதுதான் நேற்றும் தானால் நம்முடைய முதல்வர் எப்படி ரோல் மாடல் என்பதற்கு அடையாளம்னா, வள்ளுவர் கோட்டம் இன்றைக்கு ஒரு காலத்தில் பெருமையோடு இருக்கிறது. கோட்டம் கண்டார், நாம் குதூகலம் கொண்டோம். அதுதான் மிக முக்கியம். மிகப்பெரிய அளவிற்கு வேறு அது மட்டுமல்ல, இங்கே கோட்டம் சென்னையில் தலைநகரில், அங்கே பார்த்தீங்கன்னா குமரி, அதுதான் முடிகிற இடம். அங்கே தான் வானளாவ உயர்ந்து நூற்றி முப்பத்தி மூன்று அடி உயர்ந்த கலைஞர் செய்தார். இந்த திருக்குறளை இப்போ காவி அடிக்கிறான் பூராமே. இந்த காவி மண்ணை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்தாலும், உங்கள் ஆவி போகிற வரையில் நீங்கள் கத்தினாலும், நீங்கள் எவ்வளவு பெரிய எத்தனை கடவுள்களை கூட்டி வந்தாலும் மிக முக்கியம். எல்லா கடவுளையும் பாதுகாக்கிறவர் அவர் தான். இங்க காணாமற் போன கடவுள் நலங்களையும் கூட்டிட்டு வர்றவர் அவர் தான். காணாமற் போன கடவுள் நலத்தையும் மீட்டிருக்கிறார். இவ்வளவு ஒன்றா புள்ளி உரை சொல்றார் சட்டமன்றத்தில். அதை விட காணாமல் போன கடவுள்களையும் கொண்டு வந்திருக்கிறார். அவர் விசா இல்லாமையே பாஸ்போர்ட் வாங்காமையே போயிட்டார். மிக முக்கியமா கண்டுபிடிச்சு கொடுக்குறாரு. அவர் சொல்லியே அவரே இவ்வளவு செஞ்சாலும் சாதனைகள் ரொம்ப முக்கியம், மக்கள் முக்கியங்கிறதால தான் மக்களை நம்பி இது மாதிரி நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார். இல்லைன்னா வெறும் பஜனை பாடிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு மாநாடு நடத்திடலாம். இதை விட ரொம்ப மிக முக்கியமா. ஆனால் அதெல்லாம் பயன்படாது என்பதை இன்றைக்கு காட்டுகின்ற அளவிலே தான் இன்றைக்கு கலைஞர் பிறந்தநாள் விழாவை நாம் இவ்வளவு பெரிய திருவிழாவாக கொண்டாடுகிறோம். கலைஞருக்காக அல்ல, திராவிட இயக்கத்தின் பெருமைக்காக அல்ல. அப்படிப்பட்ட அருமையான இந்த மொழி நாள், முத்தமிழறிஞர் கலைஞருடைய செம்மொழி நாள் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு அருமை நண்பர் வில்லிவாக்கம் மேற்கு பகுதி கழக செயலாளர் கூபி ஜெயின் அவர்களே, அதான் மிக முக்கியம். அவர் ரொம்ப நமக்கு பழக்கமானவர். அவர் தான் இவருடைய பிரதிநிதி வந்து திடலுக்கு வருவார் பூராமே. அதாவது சமணமும் இந்த இயக்கமும் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்தது. அதனால் ஜெயின் ஜெயிப்பு எல்லாம் நமக்கு மிக முக்கியமானது, மிக முக்கியமாக. அதே மாதிரி மிக முக்கியமான அளவில் சொல்ல வேண்டுமானால் அவருடைய அடிப்படையில் தெளிவாக இன்றைக்கு நடத்தக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவர் எல்லாரையும் ஈர்ப்பார். அதில் எனக்கு ரொம்ப மிக முக்கியமாக நம்ம பேராசிரியர் ஞானசந்தவர் ரொம்ப ஆழமானவர், தெளிவானவர், தமிழ் கூறும் நல்லுலகம் பாராட்டக்கூடிய மிக ஆற்றல் வாய்ந்த பெருமைப்படக்கூடியவர். அவருக்கு கட்சி கிடையாது, கொள்கை உண்டு. அதுதான் மிக முக்கியம்.
எங்கே வேணாலும் போவாருங்கிறது இல்லை, இந்த கொள்கைக்கு அவர் தன்னுடைய கொள்கைக்கு ஒத்தவர்களாக வருவார். இதுதான் மிக முக்கியம். ஆனால் எல்லோரையும் ஈர்க்கக்கூடிய ஒருவர் திராவிட இயக்க தலைவர். திராவிட இயக்கம் இன்றைக்கு அனைத்து மக்களையும், அதே போல கவிஞர் சிநேகர், இன்றைக்கு தான் நான் அவரை பார்க்குறேன், இவரை பல முறை சந்திச்சிருக்கிறேன் அவர். அதனால் மக்கள் நீதி மய்யம் அவர்கள் சார்பாக அதில் பொறுப்பில் இருக்கார் பூராமே. அதில் ரொம்ப சிறப்பு என்னன்னா, அதனுடைய நிறுவன தலைவராக இருக்கக்கூடிய கலைஞானி கமல் அவர்கள் ஒரு நல்ல பெரியார் பற்றாளர் மட்டுமல்ல, சீரிய பகுத்தறிவாளர். அதுதான் மிக முக்கியம். நாங்கள் அவரை கலைத்துறையில் நல்ல பகுத்தறிவாளர், ஆனாலேயே அவர் பல இழப்புகளுக்கு கூட ஆளாகி இருக்கிறார். ஆனால் அவர் தன்னுடைய கொள்கையிலே வெற்றி பெறக்கூடிய பிடிவாதம் யாராவது வந்ததுன்னா அது மாதிரி தான். அப்படிப்பட்ட அருமை நண்பர் அவர்களே, அதே போல இங்கே சிறப்பாக காரணம் என்ன, இந்த ஆண்டு சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு. செங்கல்பட்டில் போட்ட அந்த நூற்றாண்டு தீர்மானத்தில் என்ன தெரியுங்களா? பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும், இதுதான். அதை அப்போ கலைஞர் வந்து அஞ்சு வயசு குழந்தை அவரே சொன்னார். இது அங்கே செங்கல்பட்டுலேயே சொன்னார், நான் அஞ்சு வயசு பையன் அப்போ இந்த மாநாடு நடந்து தீர்மானம் போட்டப்ப. ஆனால் இயல்பான பாருங்க, எனக்கு அந்த வாய்ப்பு வந்த உடனே மிக முக்கியமாக கலைஞர் ஆட்சிக்கு வந்து இங்கேயும் பெண்களுக்கு சொத்துரிமை என்ற சட்டத்தை நிறைவேற்றினார். மாநில அரசு அளவில், மத்திய அரசு அளவில் சென்ட்ரல் ஆக்ட்னு சொல்லக்கூடிய மத்திய அரசில் கலைஞர் தான் ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்று அந்த சட்டத்தை நிறைவேற்றினார். அம்பேத்கர் விருப்பத்தை நிறைவேற்றினார். அம்பேத்கரால் செய்ய முடியாத அளவுக்கு அவர்கள் சூழ்நிலை உண்டாக்கினார்கள். அந்த இடத்திலே வெற்றி பெற்ற பெருமை திராவிட தாய்மார்கள் புரிஞ்சுங்க மிக முக்கியமாக. என்னன்னு கேட்டால் வேற ஒன்றும் போகல, ஒரே ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு புதுசாக சட்டமன்றத்தில் அவர் பாட்டுக்கு சாதனையை தினம் பண்ணிட்டு இருக்கிறதுனால ஒன்று ரெண்டுன்னா மட்டும் பேச முடியும், பேசுகிறவங்க எழுதுறவங்க. ஒரு சாதனையை பாராட்டி எழுதுறதுக்குள்ள, வரவேற்று விளக்கி எழுதுறதுக்குள்ள மூணு சாதனை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அது எழுதுறதுக்கே கூட பேசுறதுக்கு கூட வருஷப்படுத்த முடியல, அவ்வளோ தூரம் இருக்குது. ஒரு சின்ன உதாரணம், இப்போ இந்த முறையில் என்ன சொன்னாங்க, இந்த பத்திரப்பதிவு இருக்கு பாருங்க, பத்திரப்பதிவு துறை தான் இன்றைக்கி நம்ம கையில் இருக்குது. எல்லாரும் பத்திரம் பதிவு பண்ணுறாங்க, அதுக்கு பாதுகாப்புகள்லாம் செய்கிறாங்க. நீங்கள் பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. இந்த ஆட்சி, இன்றைய ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டான ஆட்சி என்ன செய்திருக்கிறது என்றால், ஒரு சின்ன திருத்தம், பெண்கள் பேரால பத்திரம் பதிவு செய்யப்பட்டால் ஆண்கள் பேர்லேயே பண்ணிக்குவான் எல்லாத்தையுமே. அதை மாற்றி சட்டம் வந்தால் மட்டும் போதாது, நடைமுறைக்கு வரணுங்கிறதுக்காக பெண்கள் பேரால் பத்திரம் பதிவு செய்யப்பட்டால் பத்து விழுக்காடு சலுகை.
யார்? எந்த ஆட்சி? இந்த ஆட்சி. எனவே இவ்வளவு பெரிய வாய்ப்பு இந்தியாவில் எங்கேயாவது உண்டா? மகளிருக்கு உண்டா? நிம்மதியா என்னென்னு நிறைய பேசிக் கொண்டிருக்கலாம். ஆகவேதான் இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டும் என்பது ஸ்டாலினுக்காக அல்ல, முதல்வருக்காக அல்ல, எங்களுக்காக அல்ல, அமைச்சருக்காக அல்ல, உங்களுக்காக, உங்கள் சந்ததிக்காக, உங்கள் வருங்காலத்து பேர பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காக, எங்களுக்காக அல்ல. ஆகவேதான் கொள்ளிக்கட்டை எடுத்து தலையை சொரிந்து கொள்ள மாட்டார்கள் தமிழர்கள், புத்திசாலிகள். ஆகவேதான் மிக முக்கியமாக இன்றைக்கு நீங்கள் எத்தனை கடவுள்களை நீங்கள் கூட்டி வந்தாலும் உங்களுக்கு நிச்சயமாக மக் நீங்கள் அவர்களை நம்புங்கள், நாங்கள் மக்களை நம்புகிறோம், மக்களிடம் கேட்கிறோம், மக்களை சந்திப்போம், மக்கள் இந்த ஆட்சியை பாதுகாப்பார்கள். இந்த ஆட்சியுடைய பலம் இது வெறும் அமைச்சர்கள் மட்டுமல்ல, செயல்கின்றவர்கள் மட்டுமல்ல, மக்கள், மக்கள் ஒருபோதும் மக்களை விட்டு இந்த இயக்கம் மக்கள் இயக்கமாக இருக்கிறது. வெல்வார் கலைஞர் வாழுகிறார், கலைஞருடைய பெருமைகள் இன்னும் வரும். எனவே அண்ணா வழியில், பெரியார் வழியில், கலைஞர் வழியில், இன்றைய முதலமைச்சருடைய வழியில் எல்லா வகையிலும் நாம் பெருமை பெறுவோம். நமக்காக, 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 வேறு யாருக்காக அல்ல என்று கூறி வாய்ப்பளித்து சிறப்பாக ஏற்பாடு செய்த தோழர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.